தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் அரசியல் விமர்சகர்களும் மற்றும் எதிர்கட்சிகளும் இவங்க மூணு பேரும் சேர்ந்துகிட்டு ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்துள்ளது, ஆனா பாஜக டம்மியா தான் ஆட்சியில உட்கார்ந்திருக்காங்க, பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடையாது. இதன் காரணமாக கூட்டணி கட்சிகளோட அழுத்தம் காரணமாகவும் தனி பெரும்பான்மை இல்லாத காரணத்தாலும் பாஜகவால் அவர்கள் நினைத்ததை செய்ய முடியாது. உதாரணமாக எதிர்கட்சிகள் மேல இருக்கக்கூடிய அந்த ஊழல் வழக்குகள்ல தைரியமாக முடிவெடுக்க முடியாது, அந்த ஊழல் வழக்குகளையும் அவங்களால முடிவெடுக்க முடியாது, அந்த வழக்குகள் மேல கை வைக்க மாட்டாங்க. அதே போல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சில மாற்றங்களை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, அதையும் அவங்களால செய்ய முடியாது. பொது சிவில் சட்டம் செய்ய முடியாது, கொண்டு வர முடியாது. இப்படி பாஜக எதையெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் என்று சொன்னார்களோ அதை பாஜகவால் செய்ய முடியாது என்று இந்த மூணு பேரும் சேர்ந்துகிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. காரணம், பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை இல்லை அப்படின்னு சொல்லி கேலி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதாவது எங்களுக்கு தனி பெரும்பான்மை இல்லைன்னாலுமே எங்களால நாங்க நினைச்சதை செய்ய முடியும் அப்படின்னு தற்பொழுது அதற்கான வேலைகளை துவங்கி இருக்கிறது பாஜக தலைமை, அதாவது மத்திய அரசாங்கம், பாஜக தலைமையிலான அரசாங்கம். அப்படி என்ன செய்ய துவங்கி இருக்காங்க? இந்த ஊழல் வழக்குகள் மேல நடவடிக்கையா அல்லது இந்த அரசியல் சட்டத்துல மாற்றங்களா? இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். பாஜக என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இப்ப எடுக்க போறாங்க? எதிர்கட்சிகளை அச்சுறுத்தும் வகையில், எதிர்கட்சிகள் இப்ப அலண்டு போய் உட்காந்துருவாங்க இந்த நியூஸ் கேள்விப்பட்டதுல இருந்து. சோ அவங்களை அச்சுறுத்தும் வகையில பாஜகவோட அதிரடி நடவடிக்கைகள் விரைவில் துவங்க இருக்கிறது. அது என்னென்ன அப்படிங்கறத இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். கடந்த வாரம் பாஜகவுல பாத்தீங்கன்னா முக்கியமான ஒருத்தர் amitshah அவர்கள், அவரை நம்ம மறுக்க முடியாது. சோ amitshah அவர்கள் தான் பல்வேறு முடிவுகள்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஹெட்டா இருந்து செயல்பட்டு இருக்காரு. amitshah அவர்கள் கடந்த வாரம் ஒரு மீட்டிங் ஒன்னு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று துறைகள், அந்த மூன்று துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகளோட ஒரு மீட்டிங் ஒன்று நடத்திருக்கு. அதே போல பாஜகவோட முக்கியமான நிர்வாகிகள் அவங்களோடையும் ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. ஸோ ரெண்டு மீட்டிங் நடந்திருக்கு. இந்த ரெண்டு மீட்டிங்க்குமே காரணம் இருக்கிறது. முதல்ல இந்த அரசு அதிகாரிகள்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்த அதிகாரிகள், அவங்களோட சந்திப்பு, அந்த சந்திப்புல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான மூணு டிபார்ட்மெண்ட்ஸ், ஒன்னு சிபிஐ, இன்னொன்னு அமலாக்கத்துறை, மூன்றாவதாக NIA என்று சொல்லக்கூடிய தேசிய புலனாய்வு அமைப்பு. இந்த மூன்று துறைகளை சேர்ந்த அந்த தலைமை நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட amitshah அவர்கள் அவசரமாக ஆலோசனை நடத்தியிருக்கார். ஒரு நாள் முழுக்க மீட்டிங் நடந்திருக்கு போன வாரம். இந்த மீட்டிங்ல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுல இப்போ ஊழல் வழக்குகள்லாம் என்னென்ன இருக்கு, அமலாக்கத்துறை, சிபிஐ, என்ஐஏ இந்த மூன்று துறைகள்லையுமே என்னென்ன வழக்குகள் இருக்கு, அதுல மிக முக்கியமான வழக்குகள்லாம் என்னென்ன, அதாவது நம்ம தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான வழக்குகள், அப்புறம் ஊழல் வழக்குகள், இப்படி இந்த மூன்று துறைகளிலும் பெண்டிங்ல இருக்கக்கூடிய அத்துணை வழக்குகளையும் வந்து கேட்டிருக்காரு. அது சம்பந்தமான ஆதாரங்கள்லாம் எடுத்துட்டு வாங்க, அது வந்து என்ன ஸ்டேஜ்ல இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கேட்டிருக்காரு. இந்த மூணு டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்தவங்களும் வந்து அவங்க துறைகள்ல அவங்க என்னென்ன வழக்குகள்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு 2G வழக்குல இருந்து, கோவை குண்டுவெடிப்பு வழக்குல இருந்து, நான் தமிழ்நாட்டை எக்ஸாம்பிளா சொல்றேன் சரியா, கோவை குண்டுவெடிப்பு வழக்குல இருந்து இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த திமுக அரசியல்வாதிகள் மீது இருக்கக்கூடிய மணல் கொள்ளை வழக்குகள்ல இருந்து இப்படி பல்வேறு ஊழல் வழக்குகள், தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட வழக்குகள் அனைத்தையுமே வந்து amitshah கிட்ட காட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் 8 முக்கியமான வழக்குகள், இந்த கோவை குண்டுவெடிப்பு, மணல் கடத்தல், 2G உட்பட 8 முக்கியமான வழக்குகள் amitshah அவர்கள் கிட்ட போயிருக்கு. இந்த மூன்று துறைகளை சேர்ந்தவங்களும் வந்து காட்டியிருக்காங்க. இதற்கு amitshah அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா முழுவதும் உங்க டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அத்தனை கேஸையுமே வந்து நீங்க சீக்கிரமா முடிக்கணும், நமக்கு வந்து டைம் கிடையாது, இன்னும் நமக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது. ஏன்னா மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வந்திருக்கோம், செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய பெண்டிங் இருக்கு. கடந்த ஆட்சியில வந்து கொரோனா, லாக்டவுனு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா செய்ய முடியல. ஆனா இந்த முறை வந்து நமக்கு நாள் கம்மியா இருக்கு, அதனால விரைந்து இந்த வழக்குகளை நீங்கள் முடிக்க வேண்டும், ஊழல் வழக்குகள்லாம் வந்து விரைந்து முடிக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டரை போட்டிருக்காரு உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள். இப்போ அடுத்த கட்டமா இப்ப இந்த ஊழல் வழக்குகள்லாம் வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இப்ப அடுத்த கட்டமா இந்த ஊழல் வழக்குகளால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுக்கு பிரச்சனை வருமானு கேட்டா நிச்சயம் வரும். எந்தெந்த வழக்குகள் இதுல இருக்கும் அப்படிங்கறத என்னால உறுதியா சொல்ல முடியல. ஆனா 3 கேஸ் வந்து கம்பல்சரி இதுல இருக்கும். ஒன்னு வந்து 2G case, இன்னொன்னு மணல் கொள்ளை, மூன்றாவதாக இந்த கோவை குண்டுவெடிப்பு வழக்கு. இந்த 3 வழக்குகளும் நிச்சயமாக இந்த 3க்கும் வந்து விரைவில் தீர்ப்பும் வழங்கப்படும். இந்த 3 வழக்குகள் சம்பந்தப்பட்ட திமுக அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அதிமுக அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிறையில் தள்ளப்படுவார்கள். ஆக மொத்தம் இதன் மூலமா என்ன தெரியுது அப்படின்னா, அரசியல்வாதிகள் எதிர்கட்சிகள் மேல இருக்கக்கூடிய ஊழல் வழக்குகள் அத்தனையும் தூசி தட்டி எடுங்க, எல்லாத்தையும் வந்து விரைந்து முடிக்க வேண்டும், எதையும் வந்து பெண்டிங் வைக்காதீங்க, எந்த கேஸும் பெண்டிங்ல இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் சீக்கிரமா முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி உத்தரவை போட்டிருக்காரு. இதனால காங்கிரஸ், திமுக உட்பட எதிர்கட்சிகள் அலண்டு போய் உட்கார்ந்திருக்காங்க. இப்போ அடுத்த கட்டமா வந்து பாஜக நிர்வாகிகள், அப்புறம் பாஜக கட்சியில இருந்து அப்புறம் அமைச்சராயிருக்காங்க இல்லையா, இவங்களோடலாம் வந்து ஒரு மீட்டிங். இப்போ அதுல வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதாக இருக்கட்டும், இல்ல அரசியலமைப்பு சட்டத்துல சில மாற்றங்களை கொண்டு வருவதாக இருக்கட்டும், இது சம்பந்தமா வந்து என்னென்ன திட்டங்களை கொண்டு வரலாம், எந்தெந்த சட்டத்துல மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை எல்லாம் பண்ணிருக்காங்க. குறிப்பாக பொது சிவில் சட்டத்தை எப்படி கொண்டு வரலாம், அந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரும்பொழுது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், அதை எப்படி எதிர்கொள்ளலாம், இது சம்பந்தமாகவும் கடந்த வாரம் வந்து மீட்டிங் போயிருக்கு. அது வந்து நிறைய மீட்டிங்ல வந்து பேசியிருக்கிறாங்க. இதுல வந்து இன்னும் குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொது சிவில் சட்டம் கட்டாயம் அமல்படுத்தப்படும், அதுல மாற்று கருத்தே இல்லை, விரைவில் பொது சிவில் சட்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த குற்றவியல் சம்பந்தமாக குற்றவியல் வழக்குகள்லாம் இருக்கு இல்லையா, அது சம்பந்தமாக 3 புதிய சட்ட திருத்தங்களையும் கொண்டு வர இருக்காங்க. நிறைய பல்வேறு நடைமுறைகள், தூக்கு தண்டனையை வந்து மறுபடியும் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல நிறைய மாற்றங்களை வந்து பிஜேபி கொண்டு வருவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து நிச்சயமாக பாஜக செய்யும், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. பொது சிவில் சட்டத்தை முதல்ல கொண்டு வருவாங்க, அது வந்து ஃபர்ஸ்ட் வந்துரும். அதற்கு பிறகுதான் இந்த கிரிமினல் சட்டங்கள் அதுல எல்லாம் கை வைப்பாங்க. முதல்ல சிவில் சட்டத்துல கை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிரிமினல் சட்டம். நிறைய மாற்றங்கள் வந்து வரப்போகுதுங்க இந்த அடுத்த 5 வருஷத்துக்குள்ள இந்தியாவுல. நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு இந்திய அரசியல்லையும் சரி, அரசியலமைப்பு சட்டத்திலும் சரி அதிரடியான மாற்றங்கள் வரப்போகிறது. இப்ப இருக்கிற இந்தியா இன்னொரு 5 வருஷம் கழிச்சு இருக்காது, கொஞ்சம் எல்லாமே மாறப்போகுது. சோ அந்த மாதிரி அதிரடியான பல்வேறு விஷயங்களை வந்து பிஜேபி செய்ய போறாங்க. தனி பெரும்பான்மை எங்களுக்கு இல்லைன்னாலும் கூட்டணி வலுவாகத்தான் இருக்கிறது, கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை, அதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம், எங்களால வந்து தைரியமா ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னு பாஜக தற்பொழுது களமிறங்கி இருக்காங்க. பாஜக நிச்சயமா வந்து சொன்னா செஞ்சிருவாங்க அப்படிங்கறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த தனி பெரும்பான்மையெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஏற்கனவே வந்து அவங்க எத்தனையோ அடிகளை பார்த்தவங்க, எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தவங்க, எவ்வளவோ அரசியல் சூழ்ச்சிகளை பார்த்தவங்க. அதனால பாஜகவுக்கு இந்த தனிப்பெரும்பான்மை இல்லாதது, ஒரு 20 எம்எல்ஏ அவங்களுக்கு இல்லாம மன்னிக்கணும், 20 எம்பி வேணும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இப்ப ஒரு 250 இருக்கு, இன்னொரு 22 23 பேர் வேணும். அந்த 22 23 பேரை வந்து அவங்க நினைச்சா நாளைக்கே இழுக்க முடியும். அதனால இந்த தனி பெரும்பான்மை இல்லை, அதனால பிஜேபி பயந்துருச்சு, எதுவும் செய்யாது அப்படின்னு இங்க பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இங்க நிறைய பேர் தமிழ்நாட்டுல பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வாயெல்லாம் அடைக்க போறாங்க பிஜேபி. விரைவில் தமிழகத்தில் அரசியல்வாதிகள் அவங்க சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஊழல் வழக்குகளும் சரி, தேசிய அளவுல இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள் அவங்களோட ஊழல் வழக்குகளும் சரி, அத்தனையும் விரைவில் முடித்து வைக்கப்படும் என்ற நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு, பொது சிவில் சட்டம் கண்டிப்பாக வரும், அரசியல்ல நிறைய சட்ட திருத்தங்கள் மாற்றங்கள் வரும் என்ற நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.